விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மதுரை அருள்மிகு மீனாட்சிசுந்தரேசுவரர் திருக்கோயிலில் உள்ள முக்குறுணி விநாயகருக்கு 18 படி பச்சரிசியில் தயாரிக்கப்பட்ட மெகா கொழுக்கட்டை படையல் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று விநாயகப் பெருமானை வழிபட்டனர்.
ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூபலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் சர்வஸ்யாப்தே சுசஸ்தே சர்வமேவ தேன ஆப்னோதி சர்வம் ஜயதி.
கிபி 17ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் தெப்பக்குளத்தை உருவாக்கிய போது அதிலிருந்து கண்டெடுக்கப்பட்டதாக கூறப்படும் முக்குறுணி விநாயகர் திருவுருவச்சிலை மதுரை அருள்மிகு மீனாட்சிசுந்தரேசுவரர் திருக்கோயில் சுவாமி சன்னதி வெளிப்பிரகாரத்தில் தெற்கு நோக்கிய பார்வையில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மெகா கொழுக்கட்டை படையல் வைத்து வழிபாடு நடத்தப்படும். அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு முக்குறுணி விநாயகருக்கு வெள்ளிக்காப்பு சார்த்தப்பட்டு 18 படி பச்சரிசியில் தயாரிக்கப்பட்ட மெகா கொழுக்கட்டை படையல் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. தலா 6 படிகள் கொண்டது ஒரு குருணி எனப்படும் அளவையாகும். அதன்படி 3 குருணிகளான 18 படி பச்சரிசியில் கொழுக்கட்டை தயார் செய்து அந்த விநாயகருக்கு படைக்கப்படுவதால் முக்குறுணி விநாயகராக அழைக்கப்படுகிறார். சதுர்த்தியை முன்னிட்டு நடைபெற்ற இந்த சிறப்பு பூஜையில் மெகா கொழுக்கட்டை படையலை சிவாச்சாரியார்கள் தூக்கி வந்து படைத்தனர். பூஜையில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோன்று மதுரை நகரில் சிறப்பு பெற்ற மேலமாசி, வடக்கு மாசி வீதி சந்திப்பில் உள்ள அருள்மிகு நேரு ஆலாலய விநாயகர், ரயில்வே காலனி அருள்மிகு சித்தி விநாயகர், காமராஜர் சாலையில் உள்ள அரசமரத்தடி விநாயகர் உள்ளிட்ட அனைத்து விநாயகர் திருக்கோயில்களிலும் வெள்ளிக்கவசம் சார்த்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன.